வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. மார்ச் பதினான்கு. தலைப்பு: அடிப்படை தேவைகள். உடலையும் அதன் இயக்கத்தையும் காக்க ஆகாரம், இரத்த ஓட்டத்தையும் ஜீரணத்தையும் சரியானபடி வைத்திருக்க மிதமான உழைப்பு, உள்ளம் அமைதியாகவும் உற்சாகமாகவும் இருக்க கடல், நதிகள், மலை, காடுகள் முதலான இயற்கை காட்சி இவைகளை பார்க்க உலகத்தை சுற்றி வரும் வாய்ப்பு, புலன்களையும் அறிவையும் ஒன்றுபடுத்தி தனக்கும் பிறருக்கும் இன்பத்தை ஊட்டும் நடனம், பாட்டு, சிற்பம், ஓவியம் முதலிய கலைகள், அறிவை பண்படுத்த வயதிற்கேற்ப தியானம், தவமுறைகள் இவை அனைத்தும் மனிதனுக்கு, மனித வாழ்வுக்கு அவசியமாகும். மற்ற தேவையற்ற பொருட்களையும் செயல்களையும் விட்டு ஒழிக்க வேண்டும். தேவையற்ற பொருட்கள் எவை என்று அறிந்து அவைகளின் உற்பத்தியையே நிறுத்திவிட வேண்டும். இவ்விதம் வாழ்ந்தால் உலகில் துன்பம் செயற்கையாகத் தோன்றாமலும் பெருகாமலும் இருக்கும். மனித இனம் சுகமாக வாழ்வதற்குத் தேவையான அனுபோகங்களை மட்டும் அளவுடன் கொண்டு தேவையற்றவைகளை விட்டுவிட வேண்டும். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.